கரு கரு கருப்பாயி நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி, தொட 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 மாட்டேன் தொட்டா நான்
ஏய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண.
நம்ம கனவு தான் கண்டுட்டு இருந்தோம்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க அம்மா. நல்ல வேளை பாட்டு பாட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம் தான் கண்டுபிடிக்கல. டேய், இன்னைக்கு நான் நான்வெஜ் சமைக்கலான்னு இருக்கேன். பெரியவனே, நீ போய் ஆத்துல ஒரு நல்ல மீனா பிடிச்சிட்டு வாடா.
இன்னைக்கு மட்டும் நீ மீனோட வரல, கருவாடாட்டம் வீட்டுக்கு வெளியில காய வேண்டியதுதான்.
சரிம்மா, அதெல்லாம் நான் போய் மீன் பிடிச்சிட்டு வந்துருவேன். சரி, நான் ஆத்துக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வரேன். பாய். டேய் அண்ணா, நானும் வரேன்டா உன் கூட. ப்ளீஸ்டா, என்னையும் கூட்டிட்டு போடா. தம்பி, நானா தனியா நடந்து போயிட்டு வந்துருவேன். நீ அவ்வளவு தூரம் நடக்க முடியாதுடா. என்ன பண்ணலாம்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் வருவேன். அண்ணா, நம்ம ஏன் வாடகை சைக்கிள் எடுத்துட்டு போக கூடாது? ம், அதுவும் நல்ல ஐடியா தான்டா. சரி வா, நம்ம வாடகை சைக்கிள் எடுத்துட்டு ஜாலியா போவோம்.
எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன்.
அப்போ வணக்கம்.
என்ன இப்ப எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் உங்க புண்ணியத்துல. வண்டி எதுவும் வாடகை கிடைக்குமா?
வாடகை கொடுக்கறதானே வண்டி வச்சிருக்கேன்.
எந்த வண்டி எடுத்துக்கண்ணே?
எல்லா வண்டியும் நல்ல வண்டி தான். உனக்கு பிடிச்ச வண்டி எடுத்து போகண்ணே.
ஏன்னா வாடகை இப்பவே
வண்டியை விடும்போது கொடுத்தா போதும் கண்ணு.
வண்டிய
விடும்போது கொடுத்தா போதும்.
தங்கம், வண்டிய விடும்போது கொடுத்தா போதும்.
A few moments later.
ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
இப்ப தம்பியை நம்ம எப்படியாவது கலட்டி விடணுமே. டேய் தம்பி, இங்க வானத்தை பாரு, ஒரு வெள்ளை காக்கா ஒண்ணு பறந்துகிட்டு இருக்குடா.
ஐ, வெள்ளை காக்காவா? அண்ணே, நான் இது வரைக்கும் வெள்ளை காக்கா பார்த்ததே இல்ல.
ஃபிகரை பார்த்த உடனே ஃப்ரெண்டை கட் பண்றானே, எஸ்கேப் ஆயிரலாமா?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கில். ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஐயாவோட பைக்கில்.
டேய் தம்பி, வெள்ளை காக்கா தேடினதெல்லாம் போதும், வா நம்ம போய் மீன் பிடிக்கலாம்.
இந்த குளத்துல ஒரு மீனும் மாட்ட மாட்டேங்குது, எல்லாம் லீவுல போயிருக்கா.
வயிறு ஒரு மாதிரி இருக்கு, ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன். நல்ல மீனா புடிச்சு வை.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைக்க ஆசை, சேத்து வயலாட ஐயா.
ஆஹா, மீன் மாட்டிக்கிச்சு.
மீன் பிடித்து மீண்டும் ஆத்தில் விட ஆசை.
வேற பாட்டே கிடைக்கலையா? மீன் பிடிச்சி ஆத்துல விட்டு ஆசையில மண்ணள்ளி போட்டியே.
ஐயோ!
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, தெரியாம பண்ணிட்டேனே, காப்பாத்துங்க.
தம்பி, ஒரு மீன் இன்னைக்கு சிக்கல. சரி வா, நம்ம வீட்டுக்கே போவோம்.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
யோ, வண்டி எடுத்து பதினஞ்சு நாள் ஆகுது, வண்டியை விட மாட்டேன், வாடகை கொடுக்க மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்க மனுஷன?
Don't talk. அன்னைக்கு வண்டி எடுக்கிறப்ப வண்டியை விடுறப்ப வாடகை கொடுத்தா போதும் தானே சொன்னேன். அப்புறம் எப்ப பார்த்தாலும் வண்டியை விடு வாடகை கொடு, வண்டியை விடு வாடகை கொடு.
வண்டி எப்ப விட போறேன்?
பணம் வர்றப்ப விடுவேன்.
பணம் எப்பயா வரும்?
வண்டி வர்றப்ப வரும். ஓ, இந்த மாதிரி எல்லா வேலைக்கும் மாச கணக்கா வண்டியை கொடுக்காத. அவ்வளவு பேர் என்ன மாதிரி நாணயமா இருக்க மாட்டான். இந்த டயரை கொஞ்சம் மாத்தியா, ஏதாச்சும் ரிச்சா டயர் போடலாம்ல. அப்பப்ப காத்தி இறங்குது. வரட்டா.